சாதாரண மனிதர்களையும் சாதனையாளர்களாக மாற்றுவதும் கல்விதான். வாழ்க்கையில் வளைந்து கொண்டிருப்பவர்களை வியப்புக்குறியைப் போல் நிமிர்ந்து நிற்க செய்வதும் கல்விதான். இன்றைய மாணவர்களை நாளைய மாமேதைகளாக மாற்றுவதும் கல்விதான். இலக்குகள் இல்லாமல் இடிந்து போன உள்ளத்தோடு இருக்கும் இளைஞர்களை எழுச்சி பெறச் செய்வதும் கல்விதான். இலையுதிர் காலத்து மரங்களைப் போல் இருப்பவர்களை வசந்த காலத்தின் மலர்களைப் போல் மணக்கச் செய்வதும் கல்விதான். இருள் படிந்து கிடக்கும் இளைஞர்களின் வாழ்க்கையை பிரகாசமாக்குவதும் கல்விதான். இந்திய தேசத்தை பாரினில் புகழ்ந்திடச் செய்வதும் கல்விதான். புத்தகங்களில் புதைந்து கிடக்கும் புதையல்களை தேட வைப்பதும் கல்விதான். புத்தாக்க சிந்தனைகளை மனதில் விதைத்து சீரிய சிந்தனையாளனாக மாற்றுவதும் கல்விதான். இந்த மானுட சமுதாயம் மலையளவு உயர்ந்து நிற்பதும் கல்வியால்தான்.